Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மீன் குழம்புனாலே அதுக்கு மெயினாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம எதில் ஃபோக்கஸ் பண்ணோம்னா புளி தாங்க. ஸோ புளி வந்து நான் பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து டென் மினிட்ஸ் ஊறட்டும். நெக்ஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னா தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. ஆனியனும் அதே மாதிரி ரெண்டு ஆனியன் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு ஆனியன் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ஆனியன் வந்து நம்ம தேங்காவோட அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோங்க. ஸோ அதனால் ரெண்டு ஆனியன் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு என்ன எடுத்திருக்கோன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கோம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயங்க. இந்த கடுகும் வெந்தயமும் வந்து தாளிக்கிறதுக்குங்க. இந்த ஜீரகம் வந்து நம்ம தேங்காவோட போட்டு அரைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அதோட வந்து காஞ்ச மிளகா வந்து ரெண்டு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேங்க. அதுவும் வந்து நமக்கு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தேங்காய் வந்து நிறையா போட்டால் வந்து குழம்பு வந்து மீன் குழம்பு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. அதனால தேங்காய் வந்து கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேங்க. இந்த தேங்காவோட வந்து நம்ம எடுத்திருக்க அந்த ஒரு ஸ்பூன் ஜீரகத்தையும் அரைச்சிக்கலாம். அதோட வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரிக்கு ரெண்டு ஆனியனில் வந்து ஒரு ஆனியன் வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். மீதி உள்ள ஆனியன் பாதி ஆனியன் வந்து நம்ம வந்து இதோட சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதுக்கு நான் மீன் குழம்பு வைக்கிறதுக்காக வந்து மண்சட்டி தாங்க எடுத்திருக்கேன். இந்த மண்சட்டியில் வைக்கும் போது டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மண்சட்டி நமக்கு சூடாயிடுச்சுங்க. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சோனையும் கடுகு போடலாங்க. கடுகு வெடிக்கட்டும். ஸோ கடுகு வெடிச்சோடனே நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை போடலாங்க. கருவேப்பிலை பொரியட்டும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா எடுத்திருக்க ஒரு ஸ்பூன் வெந்தயம் வந்து போடலாங்க. வெந்தயம் போடும்போது வந்து மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி கார குழம்புக்கு புளி குழம்புக்கு நீங்கள் வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம எடுத்திருக்க ரெண்டு காஞ்ச மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டுடலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்க ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி போட்டுடலாங்க. ஸோ பச்சை மிளகா வந்து நல்லா வந்து எண்ணெயிலே பொரிஞ்சிருச்சிங்க. ஸோ பச்சை மிளகாய் இப்படி போடும்போது அது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. கட் பண்ணியிருக்க ஆனியனில் பாதி ஆனியன் வந்து நம்ம போட்டு இதில் வந்து தாளிச்சிடலாங்க. ஸோ வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டுங்க. அது வரையும் நான் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணியிருக்க தக்காளி வந்து போட்டுடலாங்க. இதில் வந்து ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இதோட வந்து குழம்புக்கு தேவையான உப்பு வந்து இதில் போட்டுடலாங்க. இப்போ தக்காளி வந்து வதங்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து புளி கரைசல் வந்து கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கரைசல் வந்து ஊற்றலாங்க.
புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த புளி கரைசல் எடுக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நல்லா கரைச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாவது கரைசல் எடுக்கணும். அப்படியே மூணு தடவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள புளிப்புத்தன்மை எல்லாமே நமக்கு வந்து கிடச்சிருங்க. ஸோ அந்த மாதிரி கரைச்சி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா மீன் குழம்பு பொறுத்தவரை புளி தாங்க ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ரெண்டாவது கரைசல் வந்து ஊற்றிடலாங்க. நெக்ஸ்ட் வந்து மூணாவது கரைசலில் வந்து ஊற்றிடலாங்க. நல்லா கையில் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைய பிசைய தாங்க நல்லா அந்த புளிப்புத்தன்மை வந்து இறங்கும் அந்த தண்ணியில். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளுக்கு அதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து போடுறேன். இந்த புளி கரைசலை ஊற்றினோடனே அது வந்து ஒரு கொதி வரட்டுங்க. வந்தோடனே நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க. உங்களுக்கு காரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மணிக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ இது வந்து நல்லா கொதி வரட்டுங்க. நம்ம போய் வந்து தேங்காய் வந்து அதுக்குள்ளே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தேங்காய் அரைக்கிறதுக்கும் இது வந்து நல்லா க மசாலா வந்து நல்லா கொதிச்சு வர்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஸோ இதில் ஆல்ரெடி காமிச்சு வச்ச மணிக்கு தேங்காய், ஜீரகம், வெங்காயம் எடுத்துருக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஜீரகத்தையும் தேங்காயும் போட்டு அரைச்சிக்கலாம். அதை அரைச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு அரைக்கலாங்க. இப்போ தேங்காய் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த தேங்காவை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். குழம்பு வந்து நமக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. தேங்காய் போட்ட பிறகு மறுபடியும் வந்து நல்லா குழம்பு வந்து வத்தட்டுங்க. நமக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நான் அதுக்காக மீன் குழம்புக்காக வந்து மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கதான் நம்ம நம்ம பார்க்குறது. இப்போ இந்த மீனை வந்து குழம்புல நம்ம வந்து போட்டுடலாங்க. நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வந்துருச்சுங்க. நல்லா கட்டியாகவும் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து என்னென்னா கழுவி வச்சிருக்க மீனை வந்து உள்ளே போட்டுடலாம். இப்போ மீன் எல்லாத்தையும் நம்ம உள்ளே போட்டாச்சுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து குழம்பு வந்து கொதிக்க வச்சு தாங்க வச்சுருக்கோம். ஸோ இப்போ மீன் போட்டாச்சு. மீன் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கும் அந்த குழம்பு வந்து நல்லா கெட்டியாகிறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க டைமு. நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாங்க. மீன் வந்து நல்லா வெந்துடும் அதுக்குள்ளேயும். இப்போ மீன் வந்து நல்லா நமக்கு வெந்து குழம்பு சூப்பராக வந்துருச்சுங்க. குழம்பு வந்து அப்படி சூப்பராக மணமாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணோம்னா ஒரு பூண்டை எடுத்து அதை வந்து உரல்ல வந்து தட்டி எடுத்துக்கிறோங்க. ஸோ அந்த பூண்டை வந்து நம்ம தட்டி வச்சிருக்க பூண்டை போட்டாச்சுங்க. இது வந்து என்ன லாஸ்ட் இறக்குறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி நம்ம போட்டோம்னா நல்லா அது வந்து கொதிச்சு வரும்போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க, பூண்டோட ஸ்மெல்லு. இப்போ நமக்கு சூப்பராக மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க இந்த மீன் குழம்பு. இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் டி த்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.